கருணாநிதியின் நூத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் திமுகவினர் சிறப்பான ஏற்பாடுகளை செய்துள்ளனர். அந்த வகையில் சென்னை கோடம்பாக்கத்தில் உள்ள முரசொலி அலுவலகத்தில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் திருவுருவ சிலைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின், விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர்கள் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். இதேபோன்று காங்கிரஸ் கட்சி சார்பில் முன்னாள் மத்திய அமைச்சர் திரு கே.வீ.தங்கபாலு உள்ளிட்ட காங்கிரஸ் நிர்வாகிகளும் மரியாதை செலுத்தினர்.
தலைவர் கலைஞர் புகழ் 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 தலைவர் கலைஞர் புகழ்.